omsairam, Jai Sairam. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய பாரங்களை எல்லாமே எனது பாதத்தில் நீ சமர்ப்பித்து விடு.
மாற்றங்கள் எப்போது வேண்டுமானாலும் தோன்றும். உன் வாழ்வில் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயம் நிகழப்போகிறது.
இன்று இரவுக்குள் இன்று இரவுக்குள் இரண்டு நிமிடம் இதை முழுமையாக கேள்.
ஆனந்தத்திலும் மகிழ்ச்சியிலும் நிம்மதியிலும் நீ திகைக்கப் போகிறாய்.
நாளைய விடியலில் நல்ல செய்தியை நீ கேட்பாய்.
உன் கண்ணிலிருந்து கண்ணீர் தாரை தாரையாக ஆனந்த கண்ணீர் வரப்போகிறது.
அதனால் எதற்காகவும் கலங்காமல் தைரியமாக இரு.
உன்னுடைய காத்திருப்பு நாட்கள் எல்லாமே முடிந்துவிட்டன.
வெகு நாட்களாக நிறைவேறாமல் இருக்கும் காரியம் இப்போது உனக்கு கைகூடி வரப்போகிறது.
இனி உனக்கு சந்தோஷம் மட்டுமே வரப்போகிறது. பல உறவுகள் உன்னை பள்ளத்தில் தள்ளிவிட நினைத்தாலும் உனக்கு அனைத்து பலமாக இருந்து எவரும் உன்னை தொட்டுவிட முடியாத அளவிற்கு நான் உன்னை உயர்த்தி காட்டப் போகிறேன்.
நீ துயரத்திலிருந்து விடுபட போகிறாய். நீ வீணாக வருத்தப்படுவதை தவிர்த்துவிடு என் தங்கமே. உனது வாழ்க்கைக்கு நானே பாதுகாப்பு.
அதனால் கவலையை விடு. ஏன் இப்படி கவலையாகவே அமர்ந்திருக்கிறாய்?
ஒரு நல்ல வாழ்க்கையை நான் உனக்கு அளிக்கப் போகிறேன்.
இன்றோடு உன் துன்ப துயரம் எல்லாமே முடிந்துவிட்டது.
வருத்தப்படாமல் பொறுமையாக இரு.
இனி மகிழ்ச்சியின் படியில் நீ கால வைக்கப் போகிறாய்.
கர்ம வினை எல்லாமே இப்பொழுது நீ அனுபவித்து வந்து கொண்டிருக்கிறாய்.
உன்னை நான் ஒருபோதுமே கைவிட மாட்டேன்.
பல இழப்புகளை எல்லாமே சந்தித்து விட்டாய்.
நீ கவலையை கொள்ளாதே. உன் கவலைகளை எல்லாவற்றையுமே நான் துடைப்பேன்.
உனது வாழ்க்கையை நிர்ணயிக்கப் போவது யார் என்று நினைக்கிறாய்?
என்னை நீ முழு மனதோடு ஏற்றுக்கொள்.
நான் தான். உனது வாழ்க்கை தரத்தை மாற்றி அமைக்கப் போகிறேன்.
நீ முழு மனதோடு ஏற்றுக்கொண்டவர் என்று எனக்கு நன்றாகவே தெரியும்.
உனது வாழ்க்கை முழுவதுமே என்னுடைய பொறுப்பாக நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன்.
உன் வாழ்வில் விரைவில் அற்புதங்களை நிகழ்த்தவே நான் இருக்கிறேன் என்பதை நம்பு.
உன்னுடைய வம்சாவளியே நன்றாக இருக்கப் போகிறது.
உன்னுடைய உற்றார் உறவினர் நண்பர்களே உனக்கு துரோகம் இழைக்கிறார்கள் என்று வருந்தாதே.
நீ கேட்கும் பொழுது உனக்கு நான் அதை அள்ளி அள்ளி தரப்போகிறேன்.
அது எப்படி எதிர்கொள்வது என்று நிதானமாக யோசித்து அறிந்து கொள்.
நீ எப்போது என்னிடம் வந்து கேட்பாய் என்று எதிர்பார்த்து நான் காத்திருக்கிறேன்.
நட்பு பாசம் இல்லாமல் பணம் ஒன்றே குறிக்கோளாய் கொண்ட வியாபாரிகளான இவர்களுக்காக கவலைப்படாமல் உன் மனதை ரணப்படுத்திய நிகழ்வுகளை மறந்து உன் லட்சியத்தை அடைவதில் மட்டுமே நீ கவனம் செலுத்த வேண்டும்.
இங்கு எதுவுமே நிரந்தரமில்லை. எதையும் வெளிக்காட்டாமல் இருக்கும் உன்னுடைய நற்குணம் எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. நீ மிகவும் நல்ல பிள்ளை.
வாழ்க்கையில் சாதிக்க வேண்டுமென்றால் தேவையற்ற பேச்சை நீ குறைத்து தீர்க்கமான செயல்களில் மட்டுமே ஈடுபடு.
உன்னை பாதுகாத்து கரை சேர்ப்பது என்னுடைய பொறுப்பு. தன்னம்பிக்கையை மட்டும் நீ இழந்து விடாதே.
இவைதான் உன் லட்சியத்தை அடைய செய்யும் உத்திகள்.
நான் இருக்கிறேன். உனக்கான இலக்கை நோக்கி நீ போய்கொண்டே இரு.
வாழ்க்கையில் தோற்றுக்கொண்டே இருக்கிறோமே என்று கவலை கொள்ளாதே. வெற்றி பெற வேண்டும் என்ற நம்பிக்கையும் உணர்வும் வாழ்வில் தோற்றதற்கான தவறை உணர்ந்து மறுபடியும் அத்தவறு நிகழாமல் செயல்பட்டால் நீ வாழ்க்கையில் வெற்றி பெறுவது உறுதி.
உனக்கு துணையாக நான் இருப்பேன். உன் கஷ்ட காலங்கள் எல்லாமே முடிந்து விட்டது. நீ இழந்த அனைத்துமே உன்னிடம் வந்தடையும் நேரமும் வந்துவிட்டது.
நீ செய்யும் எந்த ஒரு காரியத்திலும் மற்றவர்களுக்கு எந்த வகையிலும் துன்பம் ஏற்படாதவாறு யோசித்து செயல்படு.
இந்த கடந்து போன கடினமான நாட்களிலும் என்னை மறவாமல் எனக்கு அன்புடன் நீ அமுது படைத்தாய் அல்லவா?
ஒருவருக்கு துன்பம் இழப்பதற்கு முன் அத்துன்பம் வேறு ஒருவர் மூலம் உனக்கு வந்தால் எப்படி இருக்கும் என்று யோசி.
அப்படி இருக்கும்போது உன்னை நினைத்து நான் கண்களில் கண்ணீர் அருவியாக பெருகி உன்னை பார்த்து கொண்டிருந்தேன்.
எப்பொழுதும் நீ உன் தவறை ஒப்புக்கொள்ள முன்வேறுகிறாயோ அப்போது நீ மனசாட்சி கொண்டவனாகிறாய்.
சாயிருக்க எனக்கு என்ன துன்பம் வந்துவிடும் என நீ இருந்த உன்னுடைய வாழ்க்கை இப்பொழுது மற்றவர்களுக்கு உதாரணமாக போகின்றது.
செய்த தவறை மீண்டும் மீண்டும் செய்யாமல் நீ பார்த்துக்கொள். என்னுடைய வார்த்தைகள் மீது நம்பிக்கை வை.
நீ விதைத்த நல்ல செயல்கள் எல்லாமே இப்போது விதைக்க தொடங்கிவிட்டன.
நான் சொல்வது போல செய். உனக்கு எப்போதுமே என்னுடைய அருள் என்றைக்குமே இருக்கும்.
நல்ல விருட்சமாக வளர்ந்து விட்டது. அது கனி கொடுக்கும் காலமும் வந்துவிட்டது.
முயன்று பார்க்காமலேயே முடிந்து விட்டதாக நீ நினைக்கிறாய்.
அது என்னுடன் சேர்ந்து நீ ருசிக்க தயாராக இரு என் தங்கமே.
அப்படி நினைக்காதே. வாழ்ந்து பார். அந்த வாழ்க்கையே உன் வசப்படும்.
உன் குடும்பம் என்றுமே சீரும் சிறப்புடன் இருக்கும்.
உன்னுடன் நான் எப்போதுமே இருப்பேன். நீ இத்தனை நாட்களாக எதுக்காக நீ காத்திருந்தாயோ அது நிச்சயமாகவே நிறைவேறும்.
இந்த சாயப்பாவின் ஆசீர்வாதத்தோடு நன்றாகவே இருப்பீர்கள். நீங்கள் வாழையடி வாழையாக சந்தோஷமாக இருக்க போகிறீர்கள்.
சந்தோஷம் மட்டுமே உனக்கு கிடைக்கும். உன் அப்பா நான் சொல்கிறேன், நல்லது நடக்கும்.
நன்றாகவே இருப்பீர்கள் நீங்கள்.
உன்னுடைய பாரங்களை எனது பாதத்தில் நீ சமர்ப்பித்துவிடு.
இதை இரண்டு நிமிடம் மட்டும் நன்றாக கேட்டு தெரிந்து கொள்.
எதற்காகவும் கலங்காமல் தைரியமாக இரு.
உனக்கு நல்ல செய்தி விடியும் பொழுதில் கிடைக்கும்.
வெகு நாட்களாகவே நிறைவேறாமல் இருக்கும் ஒரு காரியம், நீ என்னிடம் கேட்டுக்கொண்டிருந்த ஒரு விஷயம் நடக்குமா நடக்காதா என யோசித்துக் கொண்டிருந்த நினைவுகள் எல்லாமே இப்போது நடக்கப் போகிறது.
எதை செய்தாலும் எந்த காரியத்தை முடித்தாலும் அனைத்தும் நான் என்று கூறிக்கொண்டிருக்கிறாய். அந்த எண்ணத்தை உடனடியாக உன் மனதிலிருந்து அகற்றிவிடு. நான் நான் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறாய் அல்லவா?
நீ எதிர்பார்த்தது இப்போது கைகூடி வரப்போகிறது.
அந்த நான் யார் என்று சற்று
நீ
உள்ளே பாரேன், இந்த நான் என்னும் எண்ண விருத்தி எங்கிருந்து வருகிறது என்று கவனத்தை உள்முகமாக திருப்பு.
இருந்து விடுபடப் போகிறாய். வீணாக வருத்தப்படுவதை விட்டுவிடு. உனது வாழ்க்கைக்கு நானே பொறுப்பு.
இந்த உடலை நான் என்று சொன்னால் தூக்கத்தில் உடலை குறித்த நினைவு இல்லையே, ஆனால் சுகமாக தூங்கினேன் என்று மறுநாள் சொல்கிறாய்.
உனக்கு நல்ல வாழ்க்கையை நானே உனக்கு அளிப்பேன். வருத்தப்படாமல் பொறுமையாக இரு. கர்ம வினையை இப்போது நீ அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய்.
அப்போது இந்த தூக்கத்தை யார் அனுபவித்தது?
பல இழப்புகள் எல்லாம் நீ சந்தித்து விட்டாய்.
விழித்திருக்கும் போதும் இந்த நான் உள்ளது.
உன்னை சுற்றியுள்ள உறவுகளே உன்னை அவமானப்படுத்தி விட்டனர்.
உடலும் உலகமும் மறைந்த தூக்கத்திலும் இந்த நான் என்பது இருக்கிறது.
உன்னை சுற்றியுள்ளவர்களெல்லாம் உன்னை எதிர்த்து கொண்டிருக்கின்றனர்.
எனவே இந்த நான் எனும் உணர்வு எங்கிருந்து வந்தது, எங்கிருந்து உற்பத்தியாகிறது என்று தேடினால் மெல்ல இந்த நான் என்னும் தன்னுடைய பிறப்பிடமான ஆத்மாவிற்குள் சென்று ஓடி ஒளிந்துவிடும்.
அனுபவித்த கஷ்டங்களை சொல்ல கூட உனக்கு யாருமே இல்லை. உனது வாழ்க்கையை நிர்ணயிக்கப் போவது யார் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறாய்? படைத்தவர்தானே. உன் வாழ்க்கையை நிர்ணயித்தது நான் தான். நான் உனது வாழ்க்கை தரத்தை மாற்றி அமைக்கப் போகிறேன்.
நான் தான் என்ற அகந்தையை அகற்றுங்கள்.
அது என்னுடைய பொறுப்பு.
எதற்காகவும் எப்போதும் கவலை வேண்டாம்.
நீயும் உன் குடும்பமும் உன்னுடைய பேர குழந்தைகள் உன்னுடைய வம்சாவளி என எல்லாமே நன்றாகவே செழிக்கப் போகிறது.
நான் இருக்கிறேன், கலங்காதே. நான் உன்னை கைவிட மாட்டேன். இந்த saibaba உன்னை கைவிட மாட்டேன்.
நீ கேட்கும் போதும் கேட்காத போதும் நான் உனக்கு அள்ளி அள்ளி தர காத்திருக்கிறேன்.
அவமானப்படும் போது அவதாரம் எடு, வீழ்கின்ற போது விஸ்வரூபம் எடு, புண்படுகின்ற போது புன்னகை செய்.
எதுவுமே நிரந்தரமில்லை. உனக்கு என்ன வேண்டும் என்றும் உனக்கு எது தேவையில்லாது என்றும் எனக்கு நன்றாகவே தெரியும்.
வாதாடுவதை விட்டுவிட்டு வாழ்ந்து காட்டு. எல்லாம் நல்லதாகவே நடக்கும்.
உனக்கு தேவையானதை நானே உனக்கு அள்ளி அள்ளி தருகிறேன்.
உனக்கு கஷ்டம் வரும்போது ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உன்னை சந்திப்பேன்.
எதுவும் நிரந்தரமில்லை என்று நினைத்துக்கொள். எதையும் வெளிக்காட்டாமல் இருக்கும் உனது நற்குணம் எனக்கு பிடித்திருக்கிறது.
உனக்கான கதவுகள் திறந்து விட்டது. இனி உன் வாழ்வில் வெளிச்சம் வரப்போகிறது.
உன்னை பாதுகாத்து கரை சேர்ப்பது என்னுடைய பொறுப்பாக நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
நாளைய நாள் என்ற விடியலின் விடை தெரியாமல் பாதை என்னவென்று புரியாமல் நீ திகைத்த நொடி உன்னுடன் தான் இருக்கிறேன்.
எனது பொறுப்பு. நீ தன்னம்பிக்கை இழந்து விடாதே. நான் இருக்கிறேன். உன்னுடைய இலக்கு எது என்று நினைக்கிறாயோ அதை நோக்கி நீ பயணப்படு.
உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை.
உனக்கு துணையாக இந்த நான் குரு இருக்கிறேன்.
உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் துணை நிற்பேன்.
உன் கஷ்ட காலங்கள் எல்லாமே உனக்கு முடிவுக்கு வந்த நேரம் இது.
வீசும் காற்றுக்கு அளவுகோல் தெரியாது.
நீ இழந்த அனைத்துமே உன்னிடம் வந்தடையும் நேரம் வந்துவிட்டது.
பாய்ந்து சுழன்று வரும் அலையான நீருக்கு அளவு இல்லை.
இந்த கடந்து போன கடினமான நாட்களிலும் என்னை மறவாமல் நீ இருக்கிறாயே, அது எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது.
சுடர்கொண்டு எரியும் நெருப்புக்கு அளவை எட்ட முடியாது. பரந்த ஆகாயத்திற்கு எல்லை என்ற அளவுகோல் இல்லை.
நீ இப்படி இருப்பதை பார்த்து நான் பெருமிதப்படுகிறேன்.
நீளம் என்ற பரந்த பூமிக்கு ஆழங்களின் அளவுகோல் இல்லை.
என் கண்களிலிருந்து கண்ணீர் அருவியாக பெருகுகிறது.
நீ போகும் தூரத்திற்கும் கடக்கும் பாதைக்கும் உன் அனுபவங்களுக்கும் அளவுகோல் உண்டா?
நான் இருக்க உனக்கு என்ன துன்பம் வந்துவிடும்? உன்னை எப்படி நான் கைவிடுவேன்? உன்னுடைய வாழ்க்கை எல்லோரும் பார்த்து வியக்கும் வண்ணம் நான் மாற்றி காமிக்கிறேன்.
இவற்றுக்கே இல்லை என்ற போது உன் வெற்றியை மட்டும் உனக்கு அளவுகோல் வைத்தா கொடுப்பேன்?
மற்றவர் எல்லோருக்குமே நீ உதாரணமாக இருக்கப் போகிறாய்.
உனக்கான எல்லாம் தக்க சமயத்தில் கொடுத்து வாழ வைப்பேன்.
நீ எடுத்த நல்ல செயல்கள் இப்போது நன்றாகவே உனக்கு பலன் தர ஆரம்பித்து விட்டது.
உன்னுடைய பாதைகள் தெளிவாகும் காலம் வந்துவிட்டது.
நீ நன்றாகவே இருப்பாய். நீ நினைத்தது அனைத்துமே நடக்கப் போகிறது.
பனிகள் படர்ந்து இருள் சூழ்ந்த கஷ்டங்கள் எல்லாம் விலகிப் போகும்.
நீ உயர்நிலையை அடைய எடுக்கும் முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும்.
உன் மனம் நொந்து போன விஷயங்கள் எல்லாம் இப்போது உன் மனம் மகிழ்ச்சி அடையும் அளவிற்கு இனிமேல் நிகழும்.
உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது. இனி உன் வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும்.
நிம்மதி என்ற மலர் உன்னிடத்தில் இனிமேல் தென்றலாய் வசந்தமாய் வீசப்போகிறது.
நீ கேட்டது மெல்ல மெல்ல உன் துன்பங்கள் முடிந்து நீ கேட்டது உனக்கு கிடைக்கப் போகிறது.
நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே.
உன்னை நான் கடன் பிரச்சனையிலிருந்தும் கஷ்டத்திலிருந்தும் நோயிலிருந்தும் விடுதலை கிடைக்கும்படி செய்யப் போகிறேன்.
உன்னில் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். உன் வாழ்வில் மலர்கள் பூக்கப் போகிறது.
அப்பா, எனக்கு மன நிம்மதி வேண்டும்.
சோலைகளாய் மாறப்போகும் உன் மனம் இவற்றை உன்னுடன் அமர்ந்து காண நான் விரும்புகிறேன்.
நீயே எங்களை துணை இருந்து காத்தருள வேண்டும். நீயே துணை நிற்க வேண்டும்.
சில பிள்ளைகளை வர வைப்பேன்.
என்னுடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வை தர வேண்டும்.
சில பிள்ளைகளை பார்க்க நான் உன் சாய்தேவா வருவேன்.
நீங்களே எல்லா வேளையிலும் துணையாக இருந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் அருள் புரிய வேண்டும்.
அப்படி நான் பார்க்க வரும் என் பிள்ளை நீ என்றைக்கும் நன்றாக இருப்பாய்.
எனக்கு வர வேண்டிய கடன் நிலுவைத் தொகை எல்லாமே எனக்கு உடனடியாக வர வேண்டும்.
ஒருவன் தன் உடலில் சரிகை துணிகளை கட்டிக்கொண்டு ஆடம்பர அலங்காரத்துடன் இருக்கிறான்.
என்னை பழி வாங்குகிறார்கள். உன்னுடைய உடல் நலமெல்லாம் சீராக வேண்டும் என்று என்னிடம் நீ வேண்டிக் கொள்கிறாய்.
மற்றொருவன் கந்தை துணியை உடுத்தி கொள்கிறான். இரண்டின் பலனும் உடலை போர்த்திக் கொள்வதேயன்றி வேறில்லை.
கவலைப்படாதே, நான் உன்னை பூரணமாகவே குணமடைய செய்கிறேன்.
அறுசுவை உணவோ கூழோ எதை உண்டாலும் முடிவு ஒன்றுதான், வயிறு நிறைந்து பசி தீருவதே அது.
நீ பூரண குணமடைய வேண்டும். என்னுடைய கர்ம வினைகளை எல்லாம் போக்கி நல்லதை நடக்கும் என்ற உங்கள் மேல் நம்பிக்கை இருக்கிறது என்று நீ சொல்லியிருந்தாய் அல்லவா?
அதுபோலத்தான் saibaba நம்மளுக்கு பதினோரு உபதேச மொழிகளை, பொன்மொழிகளை நமக்கு கூறியிருக்கிறார்.
உன்னுடைய நம்பிக்கையை நான் வீணடிக்க மாட்டேன்.
அதை சற்று பார்ப்போமா?
நிச்சயமாகவே நான் எல்லாவற்றையுமே சரி செய்கிறேன்.
ஸ்ரீரடி தலத்தை எவன் நினைக்கிறானோ அவனுடைய துன்பம் ஒரு முடிவை அடைந்து சௌகரியத்தை அடைகிறான்.
எல்லாவற்றையுமே நானே பார்த்துக் கொள்கிறேன். உனக்கு எந்த கெடுதலும் இல்லாமல் இடையூறும் இல்லாமல் அதை நான் பார்த்துக் கொள்கிறேன்.
துவாரகமாயை அடைந்த மாத்திரத்தில் பெரும் துன்பத்திற்கு உள்ளவர்களும் மிகுதியான சந்தோஷத்தை அடைவார்கள்.
உனக்கு சதி செய்தவர்களையும் சதிகாரியாக இருக்கட்டும் சதிகாரனாக இருக்கட்டும் அவர்களை நானே பார்த்துக் கொள்கிறேன்.
இவ்வுலகை விட்ட பிறகும் சர்வ சக்தியுடன் வேலை செய்வேன்.
உனக்கு தேக பலத்தையும் வாத பலத்தையும் உன் உடம்பில் தேவையான சக்தியையும் நானே தருகிறேன்.
என்னுடைய சமாதி என் பக்தர்களுக்கு அநேக ஆசீர்வாதங்களையும் புத்திமதிகளையும் கொடுக்கும்.
நீ நிச்சயமாகவே நன்றாக இருப்பாய். உன் மனதில் உள்ள ஏக்கங்களும் பரிதவிப்பும் அறியாமல் நான் இருப்பேன் என்று நினைக்கிறாயா?
என்னுடைய பூத உடல் என் சமாதியிலிருந்தே பேசும். என்னுடைய சமாதியிலிருந்து கொண்டே நான் மிகவும் சுறுசுறுப்பாகவும் தீவிரமாகவும் இருப்பேன்.
உன் மனவழியை சோதிக்கும் அளவிற்கு எல்லா நிகழ்வுகளுமே இதுவரை நடந்தன. அவைகள் எல்லாமே இனி ஒன்றன் பின் ஒன்றாக தாங்கி பிடிக்க முடியாமல் தானாகவே அது ஓடிவிடும்.
என்னிடம் வருபவர்களுக்கும் என்னை தஞ்சம் அடைபவர்களுக்கும் என் உபதேசத்திற்காக என்னிடம் தீவிர நம்பிக்கை உள்ளவர்களுக்கும் நான் எப்பொழுதும் உயிருடன் இருப்பேன்.
இன்று நீ தாங்க வலு இல்லாமல் சோர்ந்து போயிருக்கும் உன்னை நான் எப்படி பார்த்து கொண்டு சும்மா இருப்பேன்?
நீ என்னை அடைந்தால் நான் உன்னை கடாட்சிக்கிறேன்.
எல்லாமே சுகமாகிவிடும் என்று சொல்கிறீர்கள்.
நீ என் பேரில் உன் பளுவை சுமத்தினால் நான் நிச்சயமாக அதை தாங்குவேன்.
ஆனால் என் வலிகள் அப்படியே இருப்பது போன்றுதானே உணர்கிறேன் என்கிறாயா? எல்லா மனிதர்களுக்கும் நேர்மறை எதிர்மறை காலம் என இரண்டு காலங்கள் இருக்கின்றன.
நீ என் உபதேசத்திற்காகவும் உதவிக்காகவும் என்னை அடைந்தால் அவைகளை உடனே நான் உனக்கு கொடுப்பேன்.
நேர்மறை காலங்களில் என் உதவி எளிதிலே கிடைத்துவிடும்.
என்னுடைய பக்தர்களுடைய வீட்டில் ஒருபோதும் தேவை என்பதே இருக்காது.
ஆனால் எதிர்மறை காலத்திலோ நீ என் பார்வையில் தான் இருப்பாய் என்பதை நீ மறந்து விடாதே.
உனக்காக நான் வருவேன், கலங்காதே.
ஆனால் மனம் என்ற மாய உலகம் அந்த எதிர்மறையின் கட்டுப்பாட்டில் தான் இருக்கும்.
இதுவரை கண்ணீரை மட்டும் கண்ட நீ இனி உன் வாழ்க்கையில் ஜெயிக்கப் போகிறாய்.
உன் மனதில் நான் சிம்மாசனம் போட்டு அமர்ந்து கொண்டிருக்கிறேன்.
பக்தர் எங்கே சென்றாலும் எவ்விடத்தில் இருந்தாலும் சாயி அவருக்கு முன்னமையே அங்கு சென்று சற்றும் எதிர்பாராத வகையில் தரிசனம் அளிக்கிறார்.
நான் இருந்து உன்னை அதிலிருந்து உன்னை காப்பாற்றி விட்டேன். நீ காப்பாற்றிக் கொண்டும் இருப்பேன் என்பதை நீ நம்ப வேண்டும். அப்போதுதான் என்னுடைய அருள் முழுவதுமாக உனக்கு கிடைக்கும்.
எல்லாம் சரியாகிவிடும், எதற்கும் அஞ்சாதே. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் என்ற உன் சாய்தேவா இருக்கிறேன்.
அமைதியான நிலையிலிருந்து என்னை நீ கவனி. உனக்கு நல்லது கிடைக்கும், நல்லது நடக்கும்.
நீ ஜெயமாக நல்ல ஆரோக்கியத்துடனும் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று நல்ல பெயருடன் மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய்.
உங்களுடைய காரியம் கைகூட போகிறது. என்னிடம் அடைக்கலம் தேடி வந்தாயல்லவா? அப்படி வந்தவரை நான் நிவாரணம் தராமல் அனுப்புவதே இல்லை.
உனக்கு ஜெயம் தரும் சாயப்பா சொல்கிறேன். என்னிடத்தில் எப்போதும் நம்பிக்கையும் பொறுமையும் கொண்டிருங்கள்.
நிவாரணம் பெறவில்லை என்பது சென்ற காலமாக இருக்கட்டும், இப்போது நிகழ்ந்து கொண்டிருக்கும் நிகழ்காலமாகட்டும், இனி வரப்போகும் எதிர்காலமாகட்டும், அந்த முக்கிய முக்காலங்களிலும் நடக்காத விஷயமே இது.
குருவான நான் உங்களிடமிருந்து வேறு எதையும் ஒருபோதும் எதிர்பார்க்கவில்லை. நான் உங்களை ஒருபோதும் புறக்கணிக்கவும் இல்லை. எப்போதும் உங்களை பாதுகாப்பேன்.
நிவாரணம் நிச்சயமாக தருவேன்.
நான் உங்களுடனே தங்கி வாழ்கிறேன்.
என்னுடைய பரிசை நான் கொடுத்தே தீருவேன்.
ஒரு சில சமயம் உங்களை பிரிந்து இருப்பேன்.
என்னை தேடி வந்தவர்களை நான் வெறும் கையோடு அனுப்ப மாட்டேன்.
எனினும் என்னுடைய அன்புடைமைக்கு தேவையோ அன்பின்மையையோ நான் காட்டுவதில்லை.
உங்களுடைய காரியம் நிச்சயமாகவே கைகூடி வரப்போகிறது.
தாய் ஆமையானது தனது இளங்குட்டிகள் தன் அருகில் இருப்பினும் தன்னை விட்டு நீங்கி ஆற்றின் அக்கறையில் இருப்பினும் தனது அன்பு பார்வையில் பேணி வளர்ப்பதைப் போன்றே அதே விதமாக நானும் உங்களை என் கண்ணோட்டத்திலே எப்போதும் பேணி பாதுகாப்பேன்.
கண்மணியே, நிச்சயமாகவே நீ நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் வாழப்போகிறாய். அதற்கு நானே பொறுப்பு. உனக்கு நான் ஆசீர்வதித்தது நிச்சயமாகவே நான் ஆசீர்வதித்தது போலவே உனக்கு கிடைக்கப் போகிறது. நீ பொறுமையாக இரு.
எல்லாவற்றையும் நானே பார்த்து கொள்கிறேன்.
தாமதங்கள் உன் வாழ்வில் தரமான அற்புதங்களை கொண்டு வரும்.
எதற்காகவும்
இதில் உனக்கு எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம்.
உன்னோடும் உன் குடும்பத்தோடும் சாய் தேவா நான் இருக்கிறேன்.
உன்னுடைய பாரங்களை எல்லாமே எனது பாதத்தில் நீ சமர்ப்பித்துவிட்டு கலங்காமல் தைரியமாக இரு.
நல்லதே நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். எப்போதும் நல்லதே நடக்கும். ஆன என் துணை என்றும் உண்டு.
எப்போது என்னிடம் வந்து நீ அடைக்கலம் அடைந்தாயோ அப்போதே உன்னுடைய துன்பங்கள் எல்லாமே போய்விட்டன.
உன்னை நிச்சயம் நல்வழிப்படுத்துவேன். உனக்கான வழிகள் எல்லாம் வெற்றியாய் இருக்கும். அதற்கு நான் பொறுப்பு. என் பரிபூர்ண அருளும் ஆசீர்வாதங்களும் அன்பும் எப்போதும் உனக்கு அருள்வேன்.
இருந்தாலும் நீ என் மீது இன்னும் கொஞ்சம் நம்பிக்கை வைத்திருந்தால் இன்னும் நல்லதாகவே உனக்கு நடக்கும்.
மகிழ்ச்சியுடன் கூடிய நல்ல வாழ்க்கையை வாழ்வாய்.
உன்னுடைய கர்ம வினையை நான் தூசி போல தட்டி விடுகிறேன்.
நீ கேட்டதை தருவதற்கு நான் தயாராக இருக்கின்றேன்.
நீ பயப்படாமல் சந்தோஷமாக இரு. எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு.
பெறுவதற்கு நீ என் வாசல் தேடி வா.
நான் இருக்கிறேன் என்ற நம்பிக்கையோடு எல்லாவற்றையுமே செய்.
வாழ்க்கையில் ஜெயித்திட முயற்சிகளும் உழைப்புகளும் மிக அவசியம்.
உனக்கு நிச்சயமாகவே வெற்றி கிடைக்கும்.
நானும் உழைக்கின்றேன், முயற்சிக்கின்றேன். பிறகு ஏன் எனக்கு வெற்றி என்னும் கிரீடத்தை ஏன் சூடவில்லை என்று கேட்கிறாய்.
வெற்றி மேல் உனக்கு வெற்றியாகவே வந்து குமியப் போகிறது. பிறந்திருக்கும் இந்த ஆண்டு உனக்கு நல்ல வாழ்க்கையை தரப்போகிறது.
உன் உழைப்பும் முயற்சியும் உண்மைதான். ஆனால் வெற்றி என்ற பூக்களை பறிக்க சில முட்களிடம் நீ காயப்பட வேண்டும்.
நீ எடுத்து வைக்கும் எல்லாமே வெற்றி படியாகவே மாறப்போகிறது. என்னுடைய அதிசயங்களும் அற்புதங்களும் ஒன்றன் பின் ஒன்றாக உன்னை நோக்கி வந்து கொண்டே இருக்கின்றன.
காயப்பட வேண்டும் என்பதை விட வாழ்வின் இன்னொரு பக்கம் இருக்கும் தோல்வி என்ற மிகப்பெரிய பாடத்தை கற்க வேண்டும்.
நீ திக்குமுக்காடப் போகிறாய்.
உன் வெற்றிக்கு நடுவில் உனக்கு ஏன் இந்த சறுக்கல் தோன்றுகிறது?
தலைகால் புரியாமல் தவிக்கப் போகிறாய். என்ன எனக்கு இப்படியெல்லாம் நடக்கிறதே என்ற சந்தோஷத்தில் உனக்கே உன்னை அறியாமல் நீயே உன்னை கிள்ளி பார்க்கப் போகிறாய்.
மன வலிமையை சோதிப்பதற்கே அது நடத்தப்படுகிறது. மன வலிமையுடன் நீ போராடி அதற்கான துணிச்சலை கொண்டு அவற்றுக்கு வரும் தடையை நீ எதிர்த்து பொறுமையும் நிதானத்துடன் நம்பிக்கையுடன் செயல்பட்டால் அகிலமே உனக்கு கிடைத்த வெற்றி என்ற உணர்வை நீ அடைவாய்.
அப்படி பலவிதமான மகிழ்ச்சியையும் அற்புதங்களையும் அதிசயங்களையும் நல்ல நல்ல தருணங்களையும் நான் வைத்திருக்கிறேன். நீ எதிர்பார்த்து சந்தோஷமாக காத்திரு. எல்லாவற்றையுமே நானே தருகிறேன். நீ எப்போது என் துவாரகமாயில் கால் எடுத்து வைத்தாயோ அந்த நொடி முதலே உன்னுடைய கர்ம வினை எல்லாவற்றையுமே அந்த துணியில் போட்டு நான் எரித்து விட்டேன்.
உனக்கு வரும் கஷ்டங்களால் அந்த நேரத்தில் மனச்சுமை அதிகமாக இருக்கலாம். ஆனால் நீ மனந்தளராது நின்றால் எல்லாம் வெற்றியே. நீ நடுவில் நிற்கதியாய் நிற்பதைப் போன்று உணர்கிறாயா?
நீ நன்றாக இருப்பாய். நல்ல எதிர்காலம் பெற்று சீரும் சிறப்புமாக வாழப்போகிறாய்.
நடுவில் எந்த துணை இல்லாமல் நிற்கதியாய் நிற்கிறேன் என்ற எண்ணத்தை மறந்து ஒரு நிமிடம் கண்மூடி மன அமைதியுடன் எதையும் யோசிக்காமல் சாந்தமாக மாறி அமைதியான சூழலை உனக்குள் கொண்டு வா.
உன்னுடைய கடன் பிரச்சனை எல்லாமே நீங்கிவிட்டன. இனி உனக்கு எல்லாமே வெற்றி மேல் வெற்றிதான். நீ சந்தோஷமாக நிம்மதியாக இரு. உன்னுடைய கடமையை நீ செய்து கொண்டே இரு.
அந்த நிமிடம் நீ நிற்கின்ற.